Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான வடக்கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. சென்னையில் சைதாப்பேட்டையில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய வடக்கறி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கப் கடலை பருப்பை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அது கூட மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து தண்ணியிலே ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேங்க. இஞ்சி வந்து பொடியாக நறுக்குனது ஒரு டீஸ்பூன், ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, பிரிஞ்சி இலை ஒன்று, பெருஞ்சீரகம் கால் டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், பெருஞ்சீரகம் கால் டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், கொத்தமல்லி தூள். வாங்க இப்போ நம்ம முதல்ல வந்து வடகறி செய்கிறதுக்காக கடலை பருப்பை ஒரு மிக்சி சாரில் தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்காத நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சில கடலை பருப்பு முழுசாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க மிளகாய் ரொம்ப நீளமாக இருக்குது, என் மிக்சி அரைக்காது. அதனால் நான் அதை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, இஞ்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொத்தமல்லி இலைகள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நல்லா தண்ணி இல்லாத கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மாவு மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற கடலை பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி எதுவும் இல்லாத நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ணாமல் ஆவியில் வேக வச்சு தாங்க செய்ய போகிறோம் இட்லி பாத்திரத்தில். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் முதல்ல எல்லா ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சேன், திரும்ப கடலைப்பருப்பு தனியாக அரைச்சேன். அதனால் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு விருப்பம்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பு ஆட் பண்ணலைங்க. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கிறேங்க. இட்லி பாத்திரத்தில் துணியை நம்ம எப்படி இட்லி செய்வோம்ல அதே மாதிரி துணி போட்டுக்கோங்க. நீங்கள் துணி இல்லாத கூட வைக்கலாம். நான் துணியால் செஞ்சால் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி துணி போட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிட்டு நல்லா வடை மாதிரி தட்டிக்கிங்க. நல்லா தட்டி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சுக்கிங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் மிதமான தீயில வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்கள் வந்து தோசைக்கல்லையும் நம்ம தோசை மாதிரி அடை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு செய்யலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் அவிச்சும் செய்யலாங்க. வடை மாதிரி பொரிக்கிறப்ப பாதி அளவு வெந்தால் போதும், அந்த மாதிரி பொரித்து வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் அவிச்சு ஆவியில் வேக வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காத இருக்கிறதுனால ஆவியில் வேக வச்சு செய்கிறேங்க. அதனால் இட்லி பாத்திரத்தை மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு திறந்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம கையில் வந்து தண்ணியை தெளிச்சிட்டு அதை தொட்டோன்னா ஒட்டாமல் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. சூடு கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அதை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. ஆறி அடித்து இப்போ இந்த மாதிரி இதை வந்து நம்ம கையால் நல்லா உதுத்து விட்டுக்கலாங்க.
உதிர்த்து விட்டுணுங்க. நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வடகறி டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி கூடயும் தோசை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் சைதாப்பேட்டைக்கு போய் சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு மூணு, சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்குங்க. இதை நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல்லை இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் நேர் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்ப எனக்கு சுவை சூப்பராக இருந்தது. அதனால் நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை நல்லா நைஸாக வதக்கிக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி வெ வெங்காயத்தை கூட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம வடகறிக்கு தேவையான அளவு மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். உங்களுக்கு கரம் மசாலா விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணலைங்க. இப்போ இந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு குக் பண்ணிக்கிங்க. இப்போ இது நல்லா வெந்து ம தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நமக்கு இந்த வடகறி வந்து நல்லா திக்காக தாங்க கிடைக்கும், தண்ணியாக இருக்காது. அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் மாவு வேக வைக்கிறப்போ உப்பு சேர்க்கலங்க. நான் இந்த டயத்தில் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மாவு வேக வைக்கிறப்பையும் நீங்கள் அந்த மாவு கூட சேர்ந்து உப்பு வச்சுக்கலாம். பட் ஆனால் எனக்கு அளவு கரெக்டாக வராதனால நான் ஒரே டயத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், கொதித்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த கடலை பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உதிரியாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கிங்க. அந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா குக் ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா பருப்பு நல்லா திக்காக இருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குக்காகி வந்துருச்சுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சைதாப்பேட்டை ஸ்டைல் வடகறி வந்து வீட்லேயே தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.